வணக்கம். சென்னை பெரம்பூர் பகுதியில் பெருமைக்குரிய செயல்பாடுகள். இரவு பகல் பாராமல் மக்கள் சேவைக்கென பணியாற்றும் போக்குவரத்து போலீசாருக்கு நிகழ்த்தப்பட்ட இலவச மருத்துவ முகாம்கள். பெருநகர சென்னை போக்குவரத்து காவல் வடக்கு மாவட்டம் புளியந்தோப்பு போக்குவரத்து உட்கோட்டம் K ஒன் செம்பியம் போக்குவரத்து காவல் நிலையம் ஏற்பாட்டில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை, KVT பொது மருத்துவமனை, CLOUD பல் மருத்துவமனைகள் மற்றும் பெருநகர சென்னை போக்குவரத்து காவல்துறை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் பல் பொது மருத்துவ முகாம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. காவலர் தினத்தை முன்னிட்டு சென்னையில் போலீசார் பல்வேறு தொடர் நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் செம்பியம் போக்குவரத்து போலீசார் சார்பில் மாபெரும் மருத்துவ முகாம் பெரம்பூர் முரசொலி மாறன் மேம்பாலம் அருகே உள்ள மயூரா ஃபங்க்ஷன் ஹாலில் கடந்த பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது. முகாமில் புளியந்தோப்பு, செம்பியம், கொடுங்கையூர், வியாசர்பாடி ஆகிய நான்கு காவல் நிலையங்களில் இருந்து போக்குவரத்து காவலர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இதில் உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், கண் பரிசோதனை மற்றும் பொது மருத்துவம் உட்பட பல்வேறு சிகிச்சைகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு தொடர் சிகிச்சைகள் தேவை என்றாலும் அதற்குண்டான தேவையான ஏற்பாடுகளும் செய்து தரப்பட்டிருந்தன. இந்த மருத்துவ முகாமினை வடக்கு மண்டல இணை ஆணையர் சோனல் சந்திரா அவர்கள் நேரில் பார்வையிட்டு போக்குவரத்து போலீசாருடன் கலந்துரையாடினார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக நியூ ரத்னா ஸ்டோர்ஸ் பவுல்ராஜ் அவர்கள், டாக்டர் சூர்யா அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமில் புளியந்தோப்பு போக்குவரத்து காவல் மாவட்ட உதவி ஆணையர் முருகராஜ் அவர்கள், செம்பியம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ராஜ்மோகன் அவர்கள், உதவி ஆய்வாளர்கள் காசி விஸ்வநாதன், மாமல்லன், சண்முகம் ஆகியோருடன் ஏராளமான காவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சார் சார் வணக்கம். நான் வந்து இங்க பெரம்பூர் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் மெம்பர். ஸோ நம்ம பக்கத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெரம்பலூர் செம்பியம் காவல் அதிகாரி நமக்கு ஓனர். அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் இல்லை, இல்லாம பல பொதுமக்கள் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லா வாய்ப்பும் சரி பார்த்தீங்கன்னா அரை கண் மருத்துவமனை, யோகா எல்லா இதுலையும் இருக்காங்க. ஸோ மக்களுக்கு வந்து என்னன்னா போய் கன்சல்டேஷன் பண்ணி அந்த அளவுக்கு கொண்டு வர அளவுக்கு பெரிய ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வாய்ப்புகள் வாங்கி இங்கே செக் பண்ணி தமாக்கு செஞ்சு லாப் செக் எல்லாமே வந்து ரொம்ப அதான் வந்து ரொம்ப எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ஸோ ரொம்ப யூஸ் பண்ணிட்டு காவல் அதிகாரிகள் எல்லாரும் வந்து அதிகாரிகள் எல்லாம் வந்து பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இது மாதிரி நிறைய மூவ் பண்ணா எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் doctor M R Suryaraj, physician, diabetologist, Agarwal Hospital, K V T Hospital மற்றும் CLOUD பல் மூணு பேரும் சேர்ந்து அஹ், பொது மருத்துவ முகாம் வந்து நடத்தினாங்க. அஹ், செம்பியம் அஹ், காவல்துறை வந்து, போக்குவரத்து காவல்துறை வந்து இதை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. அவங்க சைட்ல இருந்து ஒரு இரநூறு பேருக்கு மேல வந்து இங்க செக் பண்ணிட்டாங்க. அது போக பொதுமக்களும் ஒரு இரநூறு பேருக்கு மேல செக் பண்ணாங்க. ஸோ நிறைய பேர் வந்து சுகர், பிபி புதுசாக கண்டுபிடிச்சிருக்கோம். அவங்களுக்கு தான் கரெக்டான அட்வைஸ் கொடுத்து அவங்க எப்படி அதை ஃபாலோ பண்ணலாம்னு அட்வைஸ் தான் கொடுத்துருந்தோம். இது போக இங்க இசிஜி எடுத்தாங்க, கண்ணு செக் பண்ணாங்க, கண்ணாடி இது பல்லு செக் பண்ணாங்க, பிபி, சுகர் எல்லாமே செக் பண்ணி கரெக்டான அட்வைஸ் கொடுத்தோம். ஸோ எல்லாரும் நிறைய பேர் இதில் பயனடைஞ்சாங்க. இந்த மாதிரி நிறைய பொதுமக்களுக்கு நிறைய கேம்ப் இவங்க போக்குவரத்து.
மேலும் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து எனும் நம் ஐயன் வள்ளுவரின் சொல்லிற்கிணங்க நமக்கான சேவையில் நாள்தோறும் ஈடுபடும் காவலர்களின் நலனில் அக்கறை கொண்டு முகாம் நடத்திய மருத்துவமனைகளுக்கும், K ஒன் செம்பியம் போக்குவரத்து காவல் நிலையத்தாருக்கும், துறை சார்ந்த மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும், உறுதுணையாக நின்ற அனைத்து போக்குவரத்து காவலர்களுக்கும், நிகழ்ச்சியை சிறப்பாக்கிய நியூ ரத்னா ஸ்டோர் பவுல்ராஜ் அவர்களுக்கும் டாக்டர் சூர்யா அவர்களுக்கும் பொதுமக்கள் அனைவரும் நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். எம் ஸ்டார் செவன் நியூஸ் செய்திகளுக்காக மகேஷ்.